வகுப்பு 4, பயிற்சி எண் 6.5. கதையை படிப்பேன், விடையை எழுதுவேன்.
செல்லக்குட்டிங்களா, இன்னைக்கு நாம அழகான ஒரு கதை கேட்க போறோம். என்ன கதை கேட்க தயாரா இருக்கீங்களா? கதைய கேட்டா மட்டும் போதாது, அதுக்கு அடுத்து தொடர்ந்து என்னோட சேர்ந்து படிக்கணும், சரிதானே? வாங்க கதைய பார்க்கலாம். ஓர் அழகான குட்டி முயல் தன் தாய்க்கு பரிசளிக்க நினைத்தது. அதற்காக மலையின் உச்சியில் உள்ள சுவை மிகுந்த காளான்களை பறித்துத் தர எண்ணியது. மலையின் உச்சிக்கு சென்றது. கூடையில் நிறைய காளான்களை பறித்து கொண்டது. பிறகு மலையை விட்டு இறங்கியது. அதை ஒரு நரி கவனித்தது. அழகான குட்டி முயல், இதை தின்றால் சுவையாக இருக்கும் என்று மனத்துக்குள் நினைத்து கொண்டது. வேகமாக இறங்கியதில் முயலுக்கு மூச்சு வாங்கியது. நரி உடனே முயலிடம் சென்று, ஏன் உனக்கு இப்படி மூச்சு வாங்குகிறது? கூடையை தூக்க முடியவில்லையா? வா, என் வீட்டில் சற்று ஓய்வெடுக்கலாம் என்று தந்திரமாக பேசியது. நரியின் எண்ணத்தை புரிந்து கொண்ட முயல், இல்லை இல்லை, நான் காளான்களை பறிக்கச் சென்றபோது சில நச்சு காளான்களை தின்றுவிட்டேன். அதனால்தான் வயிற்று வலி ஏற்பட்டு இப்படி நடக்க முடியாமல் மூச்சு வாங்குகிறது என்றது. ஓ, அப்படியா? அப்படியானால் உன் உடல் முழுவதும் நஞ்சு பரவியிருக்கும் அல்லவா எனக் கேட்டது நரி. ஆமாம் என்று சோகமாக தலையை ஆட்டியது முயல். நரி முயலை சிறிது நேரம் பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டது. குட்டி முயலும் வீட்டுக்குச் சென்று நடந்ததை தன் அம்மாவிடம் கூறியது. அம்மாவும் குட்டி முயலை பாராட்டியது. என்ன குட்டிங்களா, கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இல்லையா? எங்கே மீண்டும் ஒரு முறை படித்து பார்ப்போமா? ஓர் அழகான குட்டி முயல் தன் தாய்க்கு பரிசளிக்க நினைத்தது. அதற்காக மலையின் உச்சியில் உள்ள சுவை மிகுந்த காளான்களை பறித்துத் தர எண்ணியது. மலையின் உச்சிக்குச் சென்றது. கூடையில் நிறைய காளான்களை பறித்துக் கொண்டது.
பிறகு மலையை விட்டு இறங்கியது. அதை ஒரு நரி கவனித்தது. அழகான குட்டி முயல் இதைத் தின்றால் சுவையாக இருக்கும் என மனதுக்குள் நினைத்து கொண்டது. வேகமாக இறங்கியதில் முயலுக்கு மூச்சு வாங்கியது. நரி உடனே முயலிடம் சென்று, ஏன் உனக்கு இப்படி மூச்சு வாங்குகிறது? கூடையை தூக்க முடியவில்லையா? வா, என் வீட்டில் சற்று ஓய்வெடுக்கலாம் என்று தந்திரமாகப் பேசியது. நரியின் எண்ணத்தை புரிந்து கொண்ட முயல், இல்லை இல்லை, நான் காளான்களை பறிக்கச் சென்றபோது சில நச்சு காளான்களை தின்றுவிட்டேன். அதனால்தான் வயிற்று வலி ஏற்பட்டு இப்படி நடக்க முடியாமல் மூச்சு வாங்குகிறது என்றது. ஓ, அப்படியா? அப்படியானால் உன் உடல் முழுவதும் நஞ்சு பரவியிருக்கும் அல்லவா எனக் கேட்டது நரி. ஆமாம் என்று சோகமாக தலையை ஆட்டியது முயல். நரி முயலைச் சிறிது நேரம் பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டது. குட்டி முயலும் வீட்டுக்குச் சென்று நடந்ததை தன் அம்மாவிடம் கூறியது. அம்மாவும் குட்டி முயலை பாராட்டியது. குழந்தைங்களா, இத என்னோடு தொடர்ந்து நீங்களும் படிச்சீங்க இல்லையா? அதன் பிறகு நாம என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியும் தானே? சரியா சொன்னீங்க. கீழே கொடுக்கப்பட்டிருக்க கேள்விகளை படிச்சு பார்த்து அதற்கு உரிய விடைகளை எழுதணும். நீங்கெல்லாம் நல்லாவே எழுதிடுவீங்க. எங்கே எழுதுங்களேன் பார்க்கலாம்.